அந்த வண்டி நீ ஏன் கேக்குற?
என் வண்டி
இந்த வண்டி என் டைம்ல ஓட்டுறது.
ஆண்டாள் வரோம், லேடிஸ் வரோம்.
இவனுக்கு எவனுக்கு
என் வண்டி நிறுத்த மட்டும் ரூல்ஸ் கிடையாது.
டைம் இருக்குது.
டைம் முடிஞ்சா நிறுத்துறேன். என் வண்டி நிறுத்துவாங்க நீ.
வண்டி 20 வரைக்கும் எடுக்காத, 20 தான் ஓட்டணும். அது கூட நான் நாளைக்கு வரேன், பேசிக்கலாம். நாளைக்கு அவரே வராங்க.
அவங்க தான் கேட்க மாட்டேங்க, நீங்க கேட்க மாட்டீங்க. விடு, ஒரு டைமுக்கு வண்டி ஓட்டம் விடு, போட்டம் விடு, பாவம். இப்போ எத்தனை பேர் பாவம் வண்டியில உட்காந்துக்கிறாங்க. யோசிச்சு பாரு நீ. என் பேர் டோலா பூ.
இல்லை, 2-5. அதுக்கு பின்னாடி வந்து இவன் சுந்தரம் ஓட்டும் போது 2:20 தான்.
யாரு சுந்தரம் வந்து பின்னாடி தான் 2 நான் நிற்கும் போதெல்லாம் இல்ல.
2:20 ஆச்சு, 2:20 ஆச்சு. அவங்க ரூட் வேற, இவங்க ரூட் வேற.
டைம் போது இல்ல.
பாத்திரப்பள்ளி நீங்க விட்டுருது லேடி சேவை என்னமோ டைம் போடுங்க. ஏன் ரைட் தெரியும் வண்டி போய் ரூட் வேற போகிறோம். 2.15 2.20 போக வேண்டியது. யார் சார் ரைட் தெரியும்? அவங்க ரூட்டு வேறு, உங்க ரூட்டு வேறு. கண்டுக்காதீங்க. பார்த்து லேடி சேவை எதுக்கு ரைட் தரோம்? 4க்கே 3 ரைட் தரீங்க. 2 சீட் 2 சீட் ஏறு தான் ரைட் தரோம். சொல்லுங்க. 10 சீட் ஏறு தான் ரைட் தரோம். நம்ம சம்பாதி தான் பண்ணுறோம். சம்பாதி தான் தொழில் செய்யறது முதல் போட்டு.
சரி விடப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு பார்த்துக்கலாம். எம்எல்ஏ
ரெண்டு வண்டி நிக்கிட்டு ஸ்டேஷன்ல முடியாகட்டும்.
எம்எல்ஏ இப்போ சொன்னாரு.
எந்த டைம் இருக்குது?
குட்டியை விடு, குட்டியை வண்டி ஓடுற வண்டி யாருமே யாருமே எழுத மாட்டாங்க.
20 வரைக்கும் எடுக்காத. வண்டி 20 வரைக்கும் எடுக்காத, 20 தான் ஓட்டணும். அது கூட நான் நாளைக்கு வரேன், பேசிக்கலாம். நாளைக்கு அவரே வராங்க.
அவங்க தான் கேட்க மாட்டேங்க, நீங்க கேட்க மாட்டீங்க. விடு, ஒரு டைமுக்கு வண்டி ஓட்டம் விடு, போட்டம் விடு, பாவம். இப்போ எத்தனை பேர் பாவம் வண்டியில உட்காந்துக்கிறாங்க.
2 மணிக்கு சொல்லிட்டேன். அப்புறம் 2 எடுத்துக்கப்பா, ரொம்ப பிரச்சனை ஓடுது. நீ என்ன சொன்ன எடுக்க சொல்லிட்டேன்.
எடுக்கிறதெல்லாம் சொன்னா எடுக்கிறதெல்லாம் சொன்னா
எடுக்குதுன்னு சொல்லிட்டேன். எடுத்துட்டு போய்க்கலாம். இல்ல சொன்ன பின்னாடி
ஓனர் கேட்கணும்.
உனக்கு ஒரு
எந்த டைம் இருக்குது?
அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க 2:20க்கு தான்
அவங்க எனக்கு சொன்னாதான் நான் செய்ய முடியும்.
2:20 தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. 2:20 வரைக்கும் நீ வண்டி எடுக்காதியான்னு வந்து இப்போ எனக்கு டெத்தில் இருந்தேன்.
சொல்லிருப்பாங்க.
இப்போ எம்எல்ஏ ஃபோன் பண்ணி பாரு இப்போதான்
அவங்க 3 மணி கூட எடுக்க சொல்லுவாங்க. அது வரத்து இல்ல. அந்த வண்டி
அதனாலதான் வந்து நேரம் முடிக்கிறவங்க
வரட்டு, நேரம் வந்து பேசுவோம்.
எந்த வண்டி நிக்கிட்டோம் தான் அவரு.
அந்த வண்டி நீ ஏன் கேக்குற?
என் வண்டி
இந்த வண்டி என் டைம்ல ஓட்டுறது.
என் பின்னாடி ஆண்டாள் வரோம், லேடிஸ் வரோம்.
இவனுக்கு எவனுக்கு
என் வண்டி நிறுத்த மட்டும் ரூல்ஸ் கிடையாது.
டைம் இருக்குது.
டைம் முடிஞ்சா நிறுத்துறேன். என் வண்டி நிறுத்துவாங்க நீ. நிறுத்துவாங்க நீ வண்டியில. பிரச்சனை கிரச்சனை எதுவுமே கிடையாது சார்.
சரி ரைட்டு, எதுவும் இல்ல. ஒரு இந்த ஒரு டைம் விட்டுருங்க, நாளைக்கு உட்காந்து பேசுங்க, நாளைக்கு வண்டி விடாதீங்க.
எனக்கு லாஸ் ஆகும்.
அங்க செட்டிலே விடாதீங்க, செட்டிலே விடாதீங்க நீங்க.
ஓனர் மட்டும் பேசிக்கிட்டோம்.
ரைட்டு விடுங்க.
நான் தான் சார் ஓனர்.
ரைட்டு, அதான் சார் சொல்றேன்.
என்னால சமாளிக்க முடியல.
இந்த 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 டைமிங் ரைட்டு தாங்க.
கேட்கறது தப்பா ரைட்டா சார்?
இந்த டைமுக்கு நீங்க ஓட்ட முடியலன்னா நீங்க வண்டி ஓட்டாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே நிப்பாட்டிடுங்க. இப்போ எடுங்க, வண்டி எடுங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா இத்தனை நாள் வண்டி வாங்கி இத்தனை நாள்
நாளைக்கு பேசுறாங்க தலைவரே.
ஃப்ரீயா விட்டேன்.
நாளைக்கு சம்பந்தப்பட்ட ஆளுங்க பேசிக்கிறாரு, விடுப்பா. இப்போ எடுக்கிறாரு, விடுப்பா.
சார் ஐயா, அன்னைக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட்டு இருக்கு
பர்மனெண்ட் எங்க ரெண்டு அஞ்சு பர்மனெண்ட் யார் பர்மனெண்ட்? பின்னாடி ஏடிஸ்காரா?
சார்.
மூணு கிலோ கிளம்பல வர ஏடிஸ்.
ஏப்பா ஏறு ஏறுப்பா,
நீ அவனுக்கு
கிளம்பல ஏடிஸ்.
ஏ ஏறுப்பா.
சரியா?
இல்ல விட விட ஏய் எடுப்பா, கொஞ்சம் ரிவர்ஸ் போட்டு நீ நாளைக்கு பேசுவோம் விடுப்பா, நாளைக்கு பேசுவோம் விடுப்பா.
அவனுக்கே அனுப்பாத நீ.
வண்டி வண்டி
அண்ணாச்சே நாளைக்கு பேசுங்க.
அதாவது டவுன் பஸ்ல
ரிவர்ஸ் விடு.
இன்னைக்கு சொல்றேன், அது கரெக்டு தாங்க.
ஃப்ரீ விட்டாச்சு சார். எனக்கு யாருக்கும் லாஸ் எனக்கு எங்க வீட்டில் செய்யணும் உங்களுக்கு.
அது வந்து
சரி
நான் உங்களை வந்து ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்குறேன்.
இப்போதைக்கு இந்த
நான் ஒன்றும் கேட்கல, நான் வந்து சொன்னேன்.
ஒண்ணும் இல்லை, நீங்க இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு வாங்க.
கணேசா நாளைக்கு பேசுவோம் விடு,
பேசுங்க,
நாளைக்கு இன்ஸ்பெக்டர் வாங்க,
நாளைக்கு
நான் உட்காந்து
பேசுங்க. இல்லை நீங்க அவங்க கிட்டே பேசி
பேசுவோம்.
அவங்க
சமாதானம்
இல்லை சார், டைம் அவங்க ஓட்டும் சார்.
அவங்க ஓனர்கிட்ட கூட பேசிக்கலாம்.
அவங்க டைம் ஓடணும் சார்.
அதான் அதை தான் சொல்றேன்.
யாரும் இருந்தாலும் இல்லை, கேட்குறது ஒன்றும் தப்பான ரூட் இல்லை.
நான் கேக்குற நீ தப்பு இல்ல, நீ கேக்குற முறை வந்து கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும்.
தப்பெல்லாம் நான் சொல்ல வரல. முதல் போட்டவங்க நீங்க, அதை புரியுதல? ஆ கேளு.
யாரை போய் கேட்கட்டும்?
முதலாளி கிட்ட
இரு ஒரு நிமிஷம் இரு.
நான் போட்டு ரூட்டால நான் விட்டு நான் போட்டுமா?
கூப்பிட்டு பேசுங்க, கூப்பிட்டு பேசுங்க.
நான் சொல்லிட்டேன், நேற்று சொல்றேன், நேற்று சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன்.
சரி பேசிக்கலாம், விடுப்பா.
இன்னைக்கு நான் சொன்னேன்
வளர்த்தாத விடு,
அது நாளைக்கு பேசலாம் விடு,
போறப்பா,
விடு போ,
நாளைக்கு பேசலாம்.
நான் முதல்ல போறேன்.
இப்போ வண்டி போட்டோம் போய்.
வளர்த்தாத விடுப்பா. வா அண்ணாச்சி வாங்க வாங்க.
நானும் முதல் போடுறியா?
கரெக்டு கரெக்டு தான், வாங்க.
நானும் கோடி முதல் போட்டு லாஸ் ஆகிறேன். என்ன யார் பாக்குறது? என்னால் வாழ்க்கை கஷ்டமா இருக்குது. இவன் சும்மா வந்த பையன். நான் முதல் போட்டு லாஸ் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். இவன் சும்மா வண்டியில் வந்து பையன் சார். நீ முதல் போட்டு என்னால் வட்டி கட்ட முடியல, முதல் கட்ட முடியல சார்.
சரி விடு விடு விடு.
சரி நாளைக்கு பாருங்க, பேசி பாருங்க.
எனக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுறேன் சார்.
இல்லைன்னா நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்டாவே கொடுங்க, பாத்துக்கலாம்.
சரி விடப்பா, நாளைக்கு நாளைக்கு பேசலாம்
நான் கேட்கறது
நாளைக்கு ஒரு கம்ப்ளைண்டாவே கொடுங்க, பாத்துக்கலாம்.
விடுப்பா.
பார்க்கலாம்.
வாங்க,
ரெண்டு மொழி விடு, ரெண்டு மொழி விடு.
புரியுதுங்களா? இன்னைக்கு பேசி பாருங்க, நாளைக்கு ஒரு கம்ப்ளைண்டா கொடுங்க, இன்ஸ்பெக்டர் பேசிக்கலாம்.
நான் கேட்கறது வந்து என்னுடைய கஷ்டம் சார் கேட்குறேன்.
ரைட் ஓகே, விடுங்க, பாத்துக்கலாம்.
நான்லாம் சண்டையில் வரேன் சார். பப்ளிக் எல்லாமே நார்மல் பப்ளிக் சார்.
சரி ரைட்டு,
2 மணிக்கு சொன்னோம் எடுத்துக்கிறியான்னு.
ம் ஆ
எடுத்துக்கிறதுல சார், நான் 2 தான் எடுப்பேன். அப்படி
சரி ரைட்டு, எடுப்பா. யாருப்பா?
சார், ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லையா? நீங்களே ஒரு கேஸ் கம்ப்ளைண்ட் போடுங்க சார், ஒன்றும் தப்பு இல்லை.
எடுப்பா, யாருப்பா? ஏறுங்க.
வேணாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.